இந்த உலகத்தில் ஒரு லட்சம் கோடி உயிரினங்கள் இருக்குது. இந்த எல்லா உயிரினங்களுக்கும் பிறப்பும் இருக்குது, இறப்பும் இருக்குது. Except one. Meet the Turritopsis dohrnii, also known as immortal jellyfish. நமக்கெல்லாம் வயசாயிருச்சுனாலோ இல்லை ஏதோ வியாதி வந்துச்சுனாலோ நம்ம இறந்து போயிடுவோம். ஆனால் இதில் எது நடந்தாலும் இந்த ஜெல்லி ஃபிஷ்னால ரிவர்ஸ் பட்டன் அமைக்கி திரும்பி சின்ன குழந்தையா மாறிட முடியும். டெக்னிக்கலி ஸ்பீக்கிங், ஜெல்லி ஃபிஷ்ஷோட லைஃப் சைக்கிளில் நாலு stage: egg, larvae, polyp, medusa, அதான் அடல்ட். ஸோ இந்த மெடுசா ஸ்டேட்டில் இதுங்களுக்கு ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை டிசீஸோ இல்லை மெடுசா ஸ்டேஜே கொஞ்சம் முத்திருச்சுன்னா டெத் இல்லை, இந்த மாதிரி எது வந்தாலும் அதுங்கனால ரிவர்ஸ் பட்டன் அமைக்கி இந்த பாலிப் ஸ்டேஜுக்கு போயிட முடியும். இதுங்களுக்கு டெத்துனா வேற ஏதாவது அனிமல் இதை சாப்பிட்டா தான் உண்டே தவிர நேச்சுரல் டெத்தே அதுக்கு கிடையாது. சயின்டிஸ்ட்ஸ் இதில் ரொம்ப மும்முரமாக ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதே இதை ஹியூமன்ஸுக்கும் பாசிபிள் ஆக்க முடியுமான்னு. ஒருவேளை பாசிபிள் ஆகிட்டா you never know, ஹியூமன்ஸுக்கும் டெத்துன்ற ஒரு கான்செப்டே இல்லாமல் போயிடும் ஃபியூச்சரில்.